குரங்கு பிரதம மந்திரி குழந்தைகள் கதை ஒருமுறை ஒரு புத்திசாலி அரியர் ஒருத்தர் காட்டு வழியா போய்கிட்டு இருந்தாரு அப்ப ஒரு குரங்கு அங்க படுத்து இருந்துச்சு விளையாட்டா அந்த குரங்கோட வாழ மிதிச்சாரு அந்த அரியர் அப்பத்தான் தெரிஞ்சது படுத்து இருந்தது குரங்கு இல்ல அது ஒரு அரக்கன்னு ரொம்ப கோபமான அரக்கன் தன்னோட வாழ மிதிச்சா அரிஜர குரங்கா மாறிப்போன்னு சாபம் கொடுத்தான் உடனே அந்த அரியர் குரங்கா மாறிட்டாரு சிறு பிள்ளை போல தான் செஞ்ச தவறினால இப்படி குரங்கா மாறிட்டமேனு வருத்தப்பட்ட அந்த அரியர் அந்த காட்டிலேயே வாழ ஆரம்பிச்சார் ஒரு நாள் அந்த பக்கமா வந்த பயணிகள் ரெண்டு பேர் ஒரு மரத்தடியில தங்கி இழைப்பாரினாங்கவ் அதுல ஒரு பயணி சொன்னார் நாளைக்கு நம்ம அரண்மனையில ஒரு போட்டி நடக்கப் போகுது அதுல யார் தங்களோட அறிவ காட்டி ஜெயிக்குறாங்களோ அவங்களுக்கு பிரதம மந்திரி பதவி கொடுக்க போறதா அரசர் அறிவிச்சு இருக்காருன்னு சொன்னாரு இத மரத்தடியில் இருந்து கேட்ட குரங்கு குரங்குதானம் அந்த போட்டியில கலந்துக்கிட நினைச்சது உடனே பட்டணத்துக்கு போன அந்த குரங்கு போட்டி நடக்குற திடலுக்கு போச்சு அங்க போட்டிக்கு தயாரா வந்திருந்த அரியர்கள் நிக்கிற வரிசையில அதுவும் நின்னுச்சு அத பார்த்த காவலர்கள் ஆச்சரியப்பட்டு போனாங்க அந்த குரங்கு போட்டிக்கு பதில் எழுதுற ஓலையில் தன்னோட பேரை எழுத்தியிருந்த பார் ததும் இந்த குரங்குக்கு வாய் பேச முடியலெனாலும் எழுத்தி புரிய வைக்கிற திறன் இருக்கு அதனால இதுவும் போட்டியில கலந்துகிடலாம்னு அறிவிச்சாங்க போட்டி திடலுக்கு வந்த அரசரியத்து கனமானது இறகா இல்லை கல்லானு தன்னோட முதல் கேள்வியை கேட்டாரு எல்லா அறிஞர்களும் தங்களுக்கு தெரிஞ்ச விடைகளை எழுதுனாங்க சிலர் அறிவியல் பூர்வமா எழுதுனாங்க ஆனா குரங்கு அது சூழலை பொறுத்தது இலகுவான மனசு குற்ற உணர்ச்சி மேலிட்ட பிறகு கனமாக மறுகிறதுன்னு எழுத்திக் கொடுத்துச்சு குரங்கு வித்தியாசமான அணுகுமுறையை பார்த்த அரசர் குரங்கையே கவனிக்க ஆரம்பிச்சார் அடுத்ததா ஒரு பசியோடு இருந்த முதியவருக்கு முன்னாடி அரசு கஜானாவில இருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு தங்க நாணயத்தை வச்சிட்டு இப்ப இதை யாருக்கு கொடுப்பீங்க அரசரு கா இல்ல பசியில இருக்குற முதியவருக்கானு கேட்டாரு அரசரெல்லா அறிஞர்களும் அரசரை விட பசியோடு இருக்குற முதியவருக்குத்தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க அதுக்கு குரங்கு என்ன விட எழுத்தி இருக்கும்னு எல்லாரும் ஆவலா இருந்தாங்க அப்பா அரசர் குரங்கு எழுத்தியிருந்த ஓலையை எடுத்து படிச்சார் அதுல இந்த நாட்டுல ஒருத்தர் பசியோட இருக்கிறது அரசரோட தவறு அவரு கஜானாவில இருக்கிற பணத்தை எடுத்து பசியோட இருக்கிறவங்களுக்கு சோறு போடக்கூடாது ஆனா கஜானாவை எதுக்கு அரசருக்கு கொடுத்திருக்காங்கன்னு புரிஞ்சுகிட்டு நாட்டுல வரிகளை குறைச்சி அதே நேரத்துல கஜானாவ வருமானம் உயர்த்தி யாருமே பசியோட இருக்காத அளவுக்கு பார்த்துக்கிடனும் அதனால இந்த பணம் அரசருக்கு கொடுத்து அந்த முதியவருக்கு பசி ஏற்படாத வண்ணம் அவருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்க வழி செய்யணும்னு அதுல எழுத்தியிருந்தது அப்பத்தான் நடுநிலையா இருந்து யோசிக்கிற குரங்குக்கு பிரதம மந்திரியா வர்றதுக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னு எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சுச்சு அப்பத்தான் அரசர் அடுத்த கேள்வியை கேட்டாரு எல்லாரையும் அரண்மனைக்கு அருகில இருக்குற மாந்தோப்புக்கு கூட்டிட்டு போயி அங்க வாடிப்போயிருந்த மாமர செடிகளை காமிச்சு இதை எப்படி வளமான செடியா மாத்தலாம்னு கேட்டாரு அதுக்கு நிறைய பேர் இது ஏற்கனவே பெரும்பகுதி செத்துடுச்சு அதனால இத அப்புறப்படுத்திட்டு புது மாமர செடியை இங்க வைக்கலாம்னு ஆலோசனை சொன்னாங்க ஆனா குரங்கு மட்டும் செடிய பார்க்கவே இல்ல அதே மாதிரி வாடி இருந்த மற்ற செடிகளோட வேர்பகுதியில இருந்த மண்ணை ஆரஞ்சிச்சு அடுத்ததா வளமா செடிப்பை வளர்ந்து இருந்த செடிகளோட வேர்பகுதியில இருக்கிற மண்ணையும் ஆராய்ச்சிச்சதுக்கு அப்புறமா தன்னோட ஆலோசனையை ஓலையில் இழுத்துச்சு அந்த குரங்கு அதுல இந்த செடியை சுலபமா காப்பதிடலாம் நான் நல்ல செடி மற்றும் வாடிப்போட செடிகளோட மண்வளத்தை பார்த்தேன் ரெண்டுமே மாதிரி இருந்துச்சு அதனால மண்ணில எந்த பிரச்சனையும் இல்ல ஆனா இந்த வாடிப்போட செடிகள் மேல அதிகமான நிழல் விழுகுது அதனால் கொஞ்ச நாள் நல்ல படியா வளர்ந்தாலும் மரம் ஆகுற அளவுக்கு போத்திய வெளிச்சம் இந்த செடிகளுக்கு இல் அதனால இந்த செடியை பிடுங்கி நல்ல வெளிச்சமா சூரிய ஒளி படுற இடத்துல நட்டா இந்த செடியே நல்ல மரமா மாறும்னு இழுத்து இருந்துச்சு அப்புறமா குரங்குதான் பிரதம மந்திரினு போட்டி நடத்துன எல்லாரும் சொல்லிட்டாங்க உடனே ராஜா நமக்கு நல்ல மந்திரி கிடைச்சிருக்காரு அவர் நம்ம கிட்ட வந்து சேர்ந்த இந்த விஷயத்தை நாம் கொண்டாடணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மூட்டு நிறைய பொரிய குரங்கு கிட்ட கொடுத்து எல்லாருக்கும் சமமா பகுத்து கொடுங்கன்னு சொன்னாரானா அந்த குரங்கு எல்லாருக்கும் முதல்ல கொஞ்சம் பொரிய மட்டும் கொடுத்துச்சு அத பசியோட இருந்தவங்க வேகமா சாப்பிட்டு முடிச்சாங்க அவங்களுக்கு இன்னொரு தடவை பொறி கொடுத்துச்சு திரும்ப பொறி வேணும்னு கேட்டவர்களுக்கு கொஞ்சம் பொறி கொடுத்துச்சு இத பார்த்த அரசருக்கு குரங்கோட அறிவும் பகுத்து கொடுக்கும் போது பசியோட இருக்கவங்களுக்கு அதிகமாவும் பசி இல்லாதவங்கள கண்டுபிடிச்ச விதத்தையும் பார்த்து குரங்கையே தன்னோட பிரதம மந்திரியா நியமிச்சாரு அடுத்த நிமிஷம் அந்த குரங்கு திரும்ப அறிஞரா மாறிடுச்சு மக்கள் பணி செய்ய ஆரம்பிச்சதும் அவருக்கு இருந்த சாபம் தன்னால நீங்கிடுச்சு இத பார்த்த எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாக